நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், வராகி வாஸ்துப்படி எந்த இடத்தில் போர் போட்டால் மிக நன்றாக தண்ணீர் கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு பிளாட் வாங்கிட்டீங்க, 30-40 வந்து சைட்டு வாங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்க்கும் நிபுணரை வந்து கூப்பிட்டு தண்ணி எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து போர் போடுவீங்க. அது வந்து முற்றிலும் தவறான விஷயம். ஏன்னா ஒரு நம்ம வீட்டுக்கு தேவைப்படும் தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீரோட்டம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு கிளைண்ட்டு போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து பிளாட் வாங்கி நீரோட்ட நிபுணரை கூப்பிட்டு போர் போட்டார். அது வந்து வடமேற்கில் வந்து தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவர் வந்து வடமேற்கில் போர் போட்டதுக்கப்புறம் அவரால் வீட்டு வேலையே ஆரம்பிக்கவே முடியல. அதுக்கப்புறம் என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு கூப்பிட்றாரு. நான் சொல்லிட்டேன், முதல்ல வந்து அந்த போரை வந்து மூடிடுங்க, மூடினா மட்டும்தான் உங்களால் வந்து வேலையை ஆரம்பிக்க முடியும். இந்த தவறை வந்து நீங்களும் செய்யாதீங்க. வீட்டிற்கு தேவைப்படும் தண்ணீர் நீங்கள் வடகிழக்கு மூலையில் வந்து நீங்கள் போர் போட்டால் ஈஸியாக கிடைச்சிரும். நீங்கள் வந்து நீரோட்ட நிபுணரை கூப்பிடணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்துறதில்ல, வீட்டிற்கு மட்டும்தான். வீட்டிற்கு எவ்வளோ தேவைப்படும்? உதாரணத்திற்கு ஒரு நாளைக்கு 1000 லிட்டர் தேவைப்படும்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வடகிழக்கு மூலையில் நீங்கள் போர் போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதுக்கு உங்களுக்கு தேவையான தண்ணீர் வந்து கிடைக்கும். நீரோட்ட நிபுணரை கூப்பிட்டு நீங்கள் வந்து தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு இந்த பகுதியில் சொல்லிவிட்டு அவங்க நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த விஷயங்கள் நம்ம ஒரு டிராயிங்கில் பார்க்கலாம். வடகிழக்கு மூலைனா என்ன, அதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம போர் போடுறது அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து டிராயிங்கில் பார்க்கலாம். இப்போ டிராயிங்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிப்பிக்கல் பிளாட் வாஸ்து டிராயிங். முதல்ல டைரக்ஷன் பார்த்தலாம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இது வந்து பிளாட்டு, அதாவது வந்து 30-40 சைட்டுன்னு வச்சுக்கோங்க. பிளாட் PLOT இடம். இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்குலேயும் ரோடு இருக்குது, கிழக்குலேயும் ரோடு இருக்குது. இது வந்து ஒரு முதல் தரமான மனை. இந்த மனையை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க. வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? முதல் விஷயம் வந்து போர் போடுவீங்க. ஏன்னா தண்ணி வேணும் இல்லையா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு. அதனால் முதல் விஷயம் போர் போடுவீங்க. அந்த போர் போடும் பொழுது ஈசானியம் நம்ம பொதுவாக சொல்லியிருக்கோம். ஈசானியம்னா எக்ஸாக்டாக ஈசானியம் என்பது என்ன? இப்போ உதாரணத்திற்கு வடக்கில் வந்து 40 அடி இருக்குன்னா அதை வந்து 9ஆக பிரிச்சுக்கோங்க.
கிழக்கில் 30 அடி இருக்குன்னா அதையும் 9ஆக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இந்த முதல் மூன்று அதாவது வந்து முதல் 3.5 பகுதி 3.5 அதுதான் வந்து ஈசானிய பகுதி. அதாவது வடகிழக்கு கிழக்கு ஈசானியம்னு சொல்லுவோம். அந்த முதல் 3.5 பகுதியில் தான் வரணும். அதே போல் வடக்கு பக்கமும் இங்கே இந்த ஈசானியத்திலிருந்து 3.5 பகுதி அந்த பகுதியில் தான் வந்து போர்வெல் வரணும். அதற்கு முன்னாடி இந்த பிளாட்டில் வந்து வடகிழக்குலேயும் தென்கிழக்குலேயும் ஒரு நூல் ஒன்று கட்டிக்கோங்க. கட்டினதுக்கப்புறம் இந்த எக்ஸாக்டாக இந்த டயக்னலில் வராமல் இந்தாட்டை வந்து 3.5 பகுதியில், அதுக்கப்புறம் இந்தாட்டை 3.5 பகுதியில் வரலாம். இதில் வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. நிறைய வாஸ்து நிபுணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலாக வந்து மக்களை கைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு தண்ணி கிடைக்கலையா, நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போய்க்கலாம், வடமேற்கு வழுதிங்க போய்க்கலாம், போர்வெல் தான். இந்த இடத்துல வந்து கிழக்கு பகுதியில் தண்ணி கிடைக்கலையா, நீங்கள் தென்கிழக்கு வழுதிங்க போய்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து முற்றிலும் தவறான விஷயம். அந்த மாதிரி தயவு செஞ்சு நீங்கள் செய்யாதீங்க. நமது வராகி வாஸ்துவின்படி இந்த வடகிழக்கு மூலையிலேருந்து 3.5 பகுதி, நீங்கள் உங்களது எவ்வளோ பெரிய சைட்டாக இருந்தாலும் சரி, இப்போ 100 அடி இருக்குன்னா அதை 9ஆக பிரிச்சுட்டு முதல் 3.5 பகுதி ஈசானியம், அந்த இடத்துல தான் போர் வரணும். அதே போல் வடக்கு பாதையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 அடி இருந்தாலும் சரி, அதை வந்து 9ஆக பிரிச்சுட்டு நீங்களே பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு வடகிழக்குலேருந்து 3.5 பகுதிக்குள்ளே போர் வரணும். இதுதான் வந்து ஒரு சரியான அமைப்பு. நீங்கள் வேறு ஆள்கள் வந்து தவறுதலாக உங்களை கைட் பண்ணாலும் நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்க. நமது வராகி வாஸ்துவின்படி இது போல் செஞ்சுக்கோங்க. மிக உன்னதமான பலன்களை வந்து கொடுக்கும், மிக நற்பலன்களை கொடுக்கும். நீங்கள் வந்து பிளாட்டில் தான் வந்து இந்த நூல் கட்டணும், வீட்டுக்கு வந்து நூல் கட்டக்கூடாது. ஏன்னா வீடு அமைப்பு வேறு, பிளாட் அமைப்பு வேறு. ஸோ பிளாட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு தான் நூல் கட்டி போர் போடணும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து எப்படி நம்ம 9ஆக பிரிக்கிறது, அதனுடைய பகுதிகள் என்ன அப்படின்றத நாளை வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வந்து என்கிட்ட வாஸ்து பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு குறைவான ஃபீஸில் வந்து நான் பண்ணி கொடுக்குறேன், ரொம்ப திருப்தியாக நான் செஞ்சு கொடுக்குறேன். இது வந்து என்னால் முடியும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.